வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை அவர்களின் அருமையான சிந்தனை, தாலியை பற்றிய ஒரு வரலாறு. பெண்கள் அணியும் தாலியை பற்றி ஒரு வரலாறு நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவரை நம் நமக்கு புரியாத தெரியாத ஒரு நிறைய விஷயங்களை அருள் தந்தை அவர்கள் இந்த சிந்தனையின் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. மலை பிரதேசத்தில்தான் முதன் முதல் மனிதன் வாழத் தொடங்கினான். மலை, காடு இந்த இடங்களிலேயும் இரண்டு வித ஆபத்து மனிதனுக்கு உண்டு. எப்பொழுதுமே கொடிய விலங்கினங்கள் அங்கு வாழும். மனிதன் அவற்றிடமிருந்து தன்னை பாதுகாத்தும் அவற்றை எதிர்த்து போராடி வென்றும் தான் வாழ வேண்டும். அந்த நிலையிலே இருந்தபோது ஒரு பெண்ணை விட ஆணுக்கு தான் கொடிய விலங்கினங்களோடு போராட வேண்டிய கடமையும் வீரமும் உடல் அமைப்பும் உள்ளதை கண்டவர்கள் பெண்ணை ஆண் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நியதியை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த பண்பாட்டை தொடர்ந்து ஒரு சமுதாய வழக்கம் உண்டாயிற்று. அது என்னவென்றால், அப்படி ஒரு பெண்ணை விலங்குகளிடமிருந்தோ அல்லது ஒரு முரடனிடமிருந்தோ ஆண் காப்பாற்ற வலிவு இல்லையானால் அவனுக்கு திருமணம் கிடையாது என்ற ஒரு சம்பிரதாயம் குறிஞ்சி நாட்டில் உருவாகியது. அதற்கு அவன் வீரத்தை நிரூபிக்க வேண்டும். சமுதாயத்திற்கு அவன் தன் தகுதியை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். ஒரு கொடிய விலங்கோடு போராடி அதனை கொன்று தான் கொன்ற விலங்கின் பல்லையோ அல்லது நகத்தையோ அடையாளமாக எடுத்து வந்து கயிற்றிலே கட்டி ஒரு பெண்ணுக்கு பரிசாக தந்து உலகுக்கு அவனுடைய வீரத்தை மெய்ப்பிக்க வேண்டியிருந்தது. அப்போதுதான் தாலி கட்டும் பழக்கம் ஏற்பட்டது. இவ்வாறு பெண்களை பாதுகாக்க வேண்டியது ஆண்களது கடமை என்ற முறையிலே பெண்களை அன்பின் பெருக்கத்தால் வீட்டிலேயே மிக மிக பாதுகாப்பாக அடக்கமாக வைத்து ஆண்கள் வெளியிலே சென்று பொருள்களை ஈட்டி வந்து பெண்களிடம் கொடுப்பது என்பது அந்த காலத்திற்கு பொருத்தமாக இருந்தது. இன்று வாழ்க்கையிலே அதே பழக்கம் எந்த அளவுக்கு தேவை என சிந்திக்க வேண்டும். தாலி கூட கொஞ்சம் கொஞ்சமாக காலம் போக போக என்ன ஆகிவிட்டது என்றால், புலிப்பல் போய் பொன்னால் புலிப்பல்லை போலவே செய்து உட்புறம் அரக்கு ஊற்றி வைத்து விட்டார்கள். இது தென்னாட்டில். வடநாட்டில் என்ன ஆயிற்று என்றால், தாலி கட்டுவதில் ஒரு விந்தை. அங்கே அடிக்கடி வேற்று நாட்டவர்களுடைய படையெடுப்பு இருந்தது. அப்படி போர் நேர் நேரும்போது பகைவர்கள் முதலில் சூறையாடுவது பெண்களைத்தான். இந்த மாதிரியான ஒரு முரட்டுத்தனம் இருந்தபோது அப்படி அந்நியர் கையிலே சிக்கிக்கொண்டால் கற்பு அழியாமல் தம்மை பாதுகாத்து கொள்ள பெண்களுக்கு வசதி வேண்டும் என்பதற்காக பொட்டாசியம் சயனைடு ரசாயனத்தை அல்லது அது போன்ற நச்சுத்தன்மை கொண்ட பொருளை வாயில் வைத்தவுடனே இறந்துவிட ஏதுவாக அதனை தாலியிலே ஒரு சிறு குமிழியிலே வைத்து மூடிவிடுவார்கள். அதுதான் பொட்டு என கூறப்படுகின்றது. அதனை ஒரு கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிவிடுவதே பெண்களுக்கு ஒரு சடங்காகி விட்டது. அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், எடுத்தால் வாய்க்கு சரியாக வர வேண்டும். எதிர்பாராமல் ஒருவனிடத்தில் அகப்பட்டு கொண்டால் தன் கற்பு அழியாத முன்னமே வாயில் வைத்து கடித்து உயிரை போக்கிக் கொள்வது என்பது அந்த காலத்தில் இருந்தது. பின்னர் இதனால் என்ன ஆகியது என்றால், கணவன் மனைவிக்குள் ஏதோ சிறு சிறு தகராறு வந்தாலும் கூட தாலியை எடுத்து கரி கடிக்க ஆரம்பித்த போது இனிமேல் இந்த மாதிரி வேண்டாம் என்று அங்கேயும் அரக்கை அந்த பொட்டுக்குள் வைத்து விட்டார்கள். இன்று எங்குமே தாலியில் அரக்கு தான் இருக்கிறது. தாலியானது ஆணினுடைய வீரத்தினுடைய சின்னம் என்பது போய், பெண்களுக்கு ஆபத்து காலத்தில் தற்காப்பு சாதனம் என்பதும் போய், திருமணம் செய்து கொண்ட பெண் என்று அடையாளம் காட்டும் சாதாரண சின்னமாக ஆகிவிட்டது. இன்னும் அது தேவைதானா என்று கேட்டால் தேவையே இல்லை. முன்காலத்தில் இருந்த பழக்கம் தொடர்ந்து இப்படி வந்துள்ளது என்று அறிகிறோம். ஒரு நாட்டில் வந்த பழக்கம் மற்ற நாட்டுக்கும் வருகின்றது. ஒரு பழக்கத்தை ஓரிடத்தில் பார்த்து இன்னொருத்தர் அது நல்லதோ கெட்டதோ என்று ஆராய்ந்து பார்க்காமலே பின்பற்றுவது உண்டு என்கிறார் நம் அருள் தந்தை அவர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.